அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். dhanusu ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய dhanusu ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டாங்க. இந்த முடிவு எடுக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணித்தாங்க இவங்க எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாது. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட dhanusu ராசிக்காரங்க. ராசி மண்டலத்தில் ஒன்பதாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட dhanusu ராசி. இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுங்க. மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எல்லாரும் dhanusu ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட dhanusu ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், கும்பம், துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. அதே நேரத்தில் பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் இவங்க எல்லாருமே பகை ராசியா இருக்காங்க. dhanusu ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, உற்சாகத்தோட செயல்படுவாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமாக பிடிக்காது. நம்ம ஏழையாக பிறந்துட்டோம், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தன்னம்பிக்கையை கைவிடவே மாட்டாங்க. நான் முயற்சி பண்ணா இந்த உலகத்தில் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட dhanusu ராசிக்காரங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கிரகங்களின் நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் குரு, சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்களின் நிலையை வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். அதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வருடம் ஒரு அதிசயமான வருடமாக இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் அந்தந்தந்த நட்சத்திரத்தில் செல்றதுனால இது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த கிரகங்களின் நல்ல நிலை மனித வாழ்க்கையில் வெற்றியை தரும். சனி தொழில், உத்தியோகம், கடின உழைப்பு ஆகியவற்றை குறிக்கும். குரு பணம், சுபகாரியங்கள், தோஷங்களை நீக்கிறது ஆகியவற்றை குறிக்கும்.
ராகு கேது தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்றும், ராகு ஒருவரை உயரத்தில் கொண்டு சென்று கீழே தள்ளும், கேது குழப்பமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரங்க ஒழுக்கமானவங்க, எந்த வேலையையும் சரியாக செய்பவங்க, பொய் சொல்ல தெரிய குடும்பத்தின் மீது பாசம் உள்ளவங்க, பொதுவான குணங்களை இவங்க கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க பெரும்பாலும் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று பயணங்கள் மேற்கொள்வாங்க. ஒரு குறிக்கோளை வைத்து விட்டா அதை முடிக்கும் வரை விட மாட்டாங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை எளிதில் நண்பராக ஆக்கிக் கொள்ளும் திறன் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. விட்டு கொடுத்து போகும் தன்மை அவர்களிடம் அதிகம் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு, சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்கள் தனுசு ராசியினரின் வாழ்க்கையை மாற்றப் போகின்றன. ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவர் அந்த வருடம் மாறமாட்டார். சனி பகவான் நான்காம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருக்கிறார். குரு ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் இருக்கிறார். கேது ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் இருக்கிறார். குருவும் கேதுவும் நட்பு கிரகங்கள். எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை. சனி பகவான் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். ஆனால் அவர் சுயசாரம் வாங்கி இருக்கிறதுனால நல்லது நடக்கும். சனி பகவான் சுயசாரம் வாங்கி இருக்கிறதுனால வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை இருக்காது, கடன் இருக்காது, வழக்குகள் சாதகமா முடியும், அப்பாவின் சொத்து கிடைக்கும். குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. அரசாங்க வேலையில் சேர வாய்ப்பு இருக்கு. தனியார் நிறுவனத்தில் தலைமை பொறுப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல், கலைத்துறை, அரசியல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். லட்சுமி யோகம் உள்ளதா என்று ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு முயற்சி செய்தா வெற்றி கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. தனுசு ராசிக்கார நேயர்களே, இது நாள் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
இந்த உலகத்துல யாரு கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கை உடையவர்களா இருப்பாங்க. கற்பனை திறன் அதிகம் இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தவுடன் புரிந்து கொள்ளும் திறன் இவங்க கிட்ட இருக்கு. இவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு செல்லும் யோகம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கும். குடும்ப வாழ்க்கை, தொழில், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. மருத்துவம், கெமிக்கல் போன்ற துறைகளில் பெரிய அளவில் சாதிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கற்பனையான குணமுடையவர்கள், கலைகளை விரும்பக்கூடியவர்கள், திறமைசாலிகளாக இவங்க இருப்பாங்க. வருமானம், கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, திருமண பிரச்சனை, அரசாங்க வேலை தாமதம் போன்ற பிரச்சனைகள் நீங்கி நல்ல மாற்றம் ஏற்படும். வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது.
அடுத்ததாக நம்மளுடைய dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மர்மை, ஒழுக்கமுள்ளவர்களாக இருப்பாங்க. எந்த வேலையையும் சரியாக செய்வாங்க. தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் என்று இவங்களை சொல்லலாம். வருமானம், பொருளாதாரம், விரய செலவு, நண்பர்கள், கூட்டாளிகள் போன்ற விஷயங்கள் இருந்த கஷ்டங்கள் நீங்கி வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகப் போகுது. தொழில் மற்றும் கல்வியில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
dhanusu ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்களோட ஆலோசனையை பெற தயங்காத dhanusu ராசி அன்பர்களே, நீங்க நேர்மையாக வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. வேலையூர் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனசுல தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். தைரியமா தன்னம்பிக்கையா நீங்க செயல்பட்டீங்கன்னா சீக்கிரமா வாழ்க்கையில முன்னேறி காரியத்தடையெல்லாம் காணாம போக போகுது. பணவரத்து அதிக லெவல்ல இருக்க போகுது. நீங்க சின்னதா பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். dhanusu ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு முப்பது வயசாயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா,
எனக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணை கிடைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது.
உங்கள் மனசில் இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் காணாமல் போக போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போறீங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலைத்திறமையை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. dhanusu ராசியில் இருக்கக்கூடிய படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களே, நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு கூடிய விரைவில் வேலை கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியோட லோகோவை உங்கள் வீட்டில் ஒட்டி வச்சுக்கோங்க. அதை அதிகாலை நேரத்தில் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த உடனே முகத்தை கழுவிட்டு அந்த லோகோவை கண் விழிச்சு பார்த்து உங்களுக்கு அந்த கம்பெனியில் வே
கை நிறைய நீங்கள் சம்பாதிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னாவே போதும், பிரபஞ்சம் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்த நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேற்றும். அதனால் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக எண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருக்கட்டும்.
dhanusu ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை, நேரத்தை தவற விடுறாங்க. சுய ஜாதகத்தில் கிரகங்களின் நிலைகள் மற்றும் அவை கொடுக்கும் பலன்களை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். ஜோதிட ரீதியாக கிரகங்கள் கொடுக்கும் பலன்களை கவனித்து பரிகாரங்கள் செய்தாலும் நல்ல வேலை பிற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அடைந்து விட்டதாக நினைத்து எழுதுனா பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீக்கிரமாக முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முச்சிங்கன்னா அது முடியாது கருத்து கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த ஊர் உலகத்துக்கு பயந்துக்கிட்டு செய்யாமல் இருக்கக்கூடாது. தோல்வி வந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்த செஞ்சு பார்த்துருங்க. dhanusu ராசிக்காரங்களே, நீங்கள் ஜோதிட ரீதியாக கிரகங்களின் பலன்களை கவனித்து பரிகாரங்கள் செய்தாலும் பிரபஞ்ச ரீதியாக சில நல்ல முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். முயற்சி பண்ணாமல் கோயிலுக்கு போயிட்டு கடவுளை கும்பிட்டுட்டு வந்தால் மட்டும் பத்தாது. நம்ம முயற்சி பண்ணாதாங்க
வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்போ தான் முழுமையான முன்னேற்றத்தை நம்ம வாழ்க்கையில் அடைய முடியும். நம்மளுடைய dhanusu ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஏற்படக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் துரோகம் நினச்சது கிடையாது. எந்த ஒரு உயிரையும் கொல்லணும்னு நினச்சது கிடையாது. அப்படி இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் என் கடவுளே துன்பத்தையே கொடுத்துட்ருக்க. சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு என் வாழ்க்கையில் துளி கூட இடம் கிடையாதா? எப்பத்தான் என் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவும் தவிச்சிட்ருப்பீங்க. உங்களுடைய தவிப்புக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்க போகுது. நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. அழகான அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. மனுஷனோட வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்தது தாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை இது நாள் வரைக்கும் அனுபவிச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இன்பம் நிலச்சிருக்க போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். dhanusu ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது. இந்த சளி பிடிக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இனி இந்த செலவெல்லாம் படிப்படியாக குறையும். சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. கடவுளோட அனுக்கிரகத்தால் வெளிநாடு போவதற்கான எண்ணம் இருக்கிறவங்க எல்லாரும் அதற்கான முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்வதால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகுது. கோவில் திருப்பணி செய்யறதுக்கான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய எண்ணமெல்லாம் அதிகரிக்க போகுது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கு. ஆன்மீகத்தின் மீது அதிக ஈர்ப்பு உங்க மனசுல ஏற்பட போகுது. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. குடும்ப உறுப்பினருக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போக போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி அடைய போறீங்க. உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது.
புதன் பகவான் எட்டில் மறையிறதுனால புதன்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்தை பெருமாள் ஏற்படுத்துவார். வீட்டில் ஏதாவது பிரச்சனை சண்டைனா அதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு. இதனால் dhanusu ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் பாதையில் செல்லும்போது கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களை தெளிவான சிந்தனையில் இருக்க யாருமே விடுறது கிடையாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள், உங்களோட சொந்த பந்தம், உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட கருத்தை ஏற்க மறுக்கிறாங்க. எதிர்கருத்துக்கள் உங்களுடைய வீட்டிலேயே உங்களுக்கு எதிராக சில கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்து தான் dhanusu ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கையோடு எடுத்துக்கிட்டு போகணும். நீங்கள் இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருப்பீங்க. யார் என்ன சொன்னா என்ன, என்னோட முயற்சி பண்ணி என்னோட வாழ்க்கையை நல்லபடியாக என்னால் கொண்டு போக முடியும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்கிறதே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும். வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. dhanusu ராசிக்காரங்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில விதிமுறைகளை பின்பற்றினா வாழ்க்கைக்கான விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கைக்கு கை கொடுக்கல அப்படின்னா மற்றொரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் திட்டம் போட்டு அதன்படி செயல்பட்டாதான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.